Welcome to Eden cook channel. நாம் இன்றைக்கி சூப்பரான gothumai idiyappam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. gothumai idiyappam பண்ணுறதுக்கு நான் ஒன்றரை கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மாவை ஒரு துணியில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கட்டிக்கிறேன். துணி ஈரம் இல்லாமல் இருக்கணும். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் இட்லி தட்டு வச்சுட்டு நம்ம கட்டின மாவையும் அதில் வச்சுட்டு மூடி போட்டுருங்க. ஏழு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி துணியில் வச்சு மாவை வேக வைக்கும்போது மாவு ஈரமாகாமல் இருக்கும். அதனால் நீங்களும் மறக்காமல் இந்த மாதிரி துணியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. மாவை வேக வச்சதுனால இந்த மாதிரி கட்டியாக இருக்கும். அதை கரண்டி இல்லை கையை வச்சு கூட உடச்சிக்கலாம். மாவு உதுத்துறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும், கஷ்டமாக இருக்கும்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நான் எடுத்துக்கிறேன். நம்ம நார்மலாக எப்போதும் இடியாப்பம் பண்ணும்போது மாவு பிசைகிற மாதிரியே இந்த கோதுமை இடியாப்பத்துக்கும் மாவு பிசைஞ்சுக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியவே சேர்த்துக்கோங்க. தண்ணி மொத்தமாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நார்மலாக இடியாப்ப மாவு எப்படி பிசைவோமோ அதே பக்குவத்துக்கு இந்த மாவுக்கும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம கோதுமை மாவை வேக வச்சு எடுக்கிறதுனால மாவு அரிசி மாவு மாதிரி கிடச்சிரும். கோதுமை மாவில் இருக்கிற வலுவழுப்பு தன்மையும் போயிடும். நம்ம நார்மலாக அரிசி மாவில் பண்ணுற இடியாப்பம் மாதிரியே இந்த கோதுமை மாவு இடியாப்பமும் கிடச்சிரும். இப்போது இந்த மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இடியாப்ப உரல்ல கொஞ்சமாக மாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி புழிஞ்சுக்கலாம். நம்ம எப்போதும் இடியாப்பம் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஹீட் பண்ணிவிட்டு நம்ம புளிஞ்ச இடியாப்பத்தை அதில் வச்சுக்கலாம். மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இடியாப்பம் ரெடி ஆயிரும். ஒரு இடியாப்பம் புளியறதுக்குள்ளேயே இந்த இடியாப்பமும் ரெடி ஆயிரும். மாற்றி வச்சுக்கலாம். இந்த gothumai idiyappam பண்ணும்போது புளியறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. அரிசி மாவு இடியாப்பம் மாதிரியே ஈஸியாக புளிஞ்சு எடுத்துடலாம். அடுத்து இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எடுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்த தேங்காயை இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இடியாப்பத்துக்கு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடும்போது Taste அப்படி இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக try பண்ணி பாருங்கள். இது கூடவே ஒரு கப் நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக ஜீனி சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை மட்டும் கூட சேர்த்துக்கலாம்.
இந்த gothumai idiyappam நல்லா நூல் நூலாக Soft ஆக பஞ்சு மாதிரி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் நீங்களும் இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோதுமை இடியாப்பத்துக்கு சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த இடியாப்பத்துக்கு சிக்கன் குழம்பு, தேங்காய் பால் வச்சு சர்வ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த காம்பினேஷன் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.